இலங்கையில் அதிகளவான மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனை வர்க்க பிரச்சனை.
ஏர்டெல் தொள்ளாயிரத்து ஒன்பது எப்போதும் நம்மை பற்றி நினைக்கும் ஒரே ரீலோடு.
அதாவது ஏழை பணக்காரர் இந்த இடைவெளி அதிகரித்து கொண்டே செல்கின்றது. இந்த வருடத்தில் மாத்திரம் இரண்டு மில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழ் விழுந்திருக்கின்றார்கள். போசாக்கு குறைபாடு இருக்கின்றது. ஒருவேளை உணவை கூட பெற முடியாத சூழ்நிலையில் குடும்பங்கள் தவிக்கின்றது. மின் கட்டணத்தை செலுத்த முடியாமல் இருக்கின்ற குடும்பங்கள் இருக்கின்றது. எத்தனையோ வீடுகளில் இப்பொழுது மின் துண்டிக்கப்பட்ட பிறகு மீள மின் இணைப்பை பெற முடியாமல் இருட்டிலே வாழ்கின்ற சமூகங்கள் இருக்கின்றது. ஆனால் <clears throat> இவர்கள் அரசியல் தெளிவு பெற்று இந்த அரசியல்வாதிகளுக்கு எதிராக முன்வருகின்றார்கள் என்றால் இல்லை. என்ன காரணம் என்றால் அவர்கள் தங்களுடைய ஏழ்மை தான் தங்களுடைய விதி, தாங்கள் இப்படிப்பட்டவர்கள் தான் என்று தங்களையே ஏமாற்றி கொண்டு வாழ்கின்றார்கள். இந்த அரசாங்கத்திடம் நலத்திட்டங்களோ அல்லது சமூக நீதி அடிப்படையிலே சரியான ஒரு கோட்பாட்டு ரீதியான சிந்தனைக்குள் இந்த மக்களை கொண்டு வந்து இந்த நேரடி வரிகளை அதிகரித்து நேரடியாக எடுக்கக்கூடிய, அதாவது வருமானத்தில் இருக்கின்ற அந்த வரிகளை அதிகரித்து நேர்மறையாக, அதாவது வெட் வெட் போன்ற வரிகள் இருக்கின்ற பொருட்கள் சேவைகள் மீதான வரிகளை குறைத்து, அது ஒரு உதாரணம். அப்படி இந்த சமூக நீதி அடிப்படையில் பல வேலை திட்டங்களை செய்ய வேண்டியிருக்கிறது. உதாரணமாக இப்பொழுது நீங்கள் இலவச கல்வி என்று குறிப்பிட்டீர்கள். ஆனால் இலவச கல்வி எல்லோருக்கும் சமமாக கிடைப்பதில்லை. அது அனைவருக்கும் கிடைக்கின்றது, எல்லோருக்கும் போய் சேர்க்கின்றதா, சமத்துவமாக கிடைக்கின்றதா? இப்போ ஒலிம்பிக்கில் நீங்கள் ஒரு ஒருவரை, ஒரு சாதாரண ஒருவரையும் அங்கவினர் ஒருவரையும் ஒரே இடத்துல ஓட விட முடியாது. எப்போவுமே ஒரு சமூகத்தில் வலிமையானவர், வலிமை குறைந்தவர், வளங்களை அதிகம் பெறக்கூடியவர், அதிகம் பெறாதவர் என்று வகைப்படுத்தப்பட்ட சமூகங்கள் இருக்கும். இதான் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கின்ற சாதாரண அரசியல் எடுத்தீர்களானால் கூட அங்கே சாதி அடிப்படையை பிரித்து வைத்திருக்கின்றார். ஏனென்றால் அங்கு ஆரம்பகட்ட பிரச்சனையே இந்த சாதி அடிப்படையில் தான் இருந்தது. அந்த சாதி, எந்த சாதி உயர்வென்றவர்கள் கருதினார்களோ அவர்களுக்கு மட்டும் வளங்கள் ஒதுக்கப்பட்டு கொண்டிருந்தது. எனவே அடையாளம் கண்டு பிரித்து வள ஒதுக்கீட்டை மாற்றினார்கள். வேலை வாய்ப்பிலிருந்து, நிலப்பங்கீட்டிலிருந்து, பல்கலைக்கழக வாய்ப்பிலிருந்து எல்லாவற்றையும் அடையாளம் கண்டு மாற்றினார்கள். ஆனால் இலங்கையில் ஒட்டுமொத்தமாக அனைவரும், பணக்காரரும் ஏழையும் நடுத்தர வர்க்கமும் அதற்கு மேலிருப்பவர்களும் ஒரே அளவில் ஒரே விதமான பங்கீட்டில் இருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு எப்பொழுதுமே சென்று செல்ல வேண்டிய விடயங்கள் சமமாக சென்று சேராது.
அது மீண்டும் ஒரு பிரிவினைக்கு வழிவகுக்காதா?
இல்லை, நீங்கள் அடையாளம் காணாவிட்டால் இந்த பிரிவினை எப்படி உருவாகும் என்றால், இங்கு மேல்தட்டு வர்க்கமும் இந்த இடைநிலையில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் தப்பி மேலே போய் விடுவார்கள். இந்த அடித்தட்டு மக்களுடைய தொகை அதிகரித்து கொண்டே போகும். இந்த தொகை அதிகரிப்பு பொருளாதார ரீதியாக மிக பாரிய ஒரு பாரிய பொருளாதார பின்னடைவை எங்களுக்கு ஏற்படுத்தும். அவர்களுடைய கொள்வனவு சக்தி, பர்ச்சேசிங் பவர் இல்லாமல் போகும். அவர்கள் கொள்வனவு செய்ய மாட்டார்கள், பணப்பரிமாற்றம் குறையும், அவர்கள் வேலைகளுக்கு செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்படும், அவர்கள் மிகவும் பின்தங்கி கொண்டு போவார்கள். உங்களுக்கு ஊழியம் சரியான முறையில் கிடைக்காது. இந்த பிறப்பு வீதம் இவர் குறிப்பிட்டது போல இந்த நாட்டிலே வளமையாக இருக்கக்கூடிய பிறப்பு, புதிய பிறப்புகள் இன்று குறைந்திருக்கின்றது. ஒரு லட்சம் அடிப்படையில் குறைந்திருக்கின்றது. இது என்ன, பதினெட்டு வருடத்துக்கு பிறகு உங்களுடைய வேலை ஆட்களில் உங்கள் நீங்கள் ஒரு லட்சத்தை இழந்திருக்கின்றீர்கள்.
அதே போல நாட்டிலிருந்து படித்தவர்கள் வெளியேறிக் கொண்டிருக்கின்றனர். எனவே பொருளாதார குறிகாட்டிகள் என்பது இலங்கையில் மிகவும் மோசமான குறிகாட்டிகளை தான் வைத்திருக்கின்றார்கள். பணவீக்கத்திற்கு இன்று வரைக்கும் பானையும் பருப்பையும் அரிசியும் வைத்தான் பணவீக்கம் இங்கே கண்டுபிடிக்கப்பட்டு கொண்டிருக்க.
மதிப்பிடப்படுகிறது.
எத்தனை வருடத்துக்கு முற்பட்ட காலத்தில் இருக்க பணவீக்கம் எனக்கும் உங்களுக்கும் தெரியும். எங்களுடைய வருமானம் எவ்வளவு? நூறு ரூபாய்க்கு நாங்கள் ரெண்டு வருடத்துக்கு முதல் என்ன வாங்கினோம், இன்றைக்கு என்ன வாங்குறோம்? முகப்பெறுமதி என்பது அப்படியே இருக்கொழிய எங்களுடைய கொள்வனவு சக்தி குறைந்திருக்கின்றது.